என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
சார் கூப்பிட்டு அப்புறம் என்ன தீவிர யோசனை?
அதுதான் ஷாலு, நான் அஞ்சலிக்கு ஏதாவது லெட்டர் எழுதலான்னு இருக்கேன்.
ஓ ஓ செருப்படி வாங்கலாம்னு ஏதோ பிளான் இருக்கு போல. ஏய், நீ லெட்டர் எழுதுனா நீ சூர்யான்னு தெரிஞ்சிருமே.
அது எப்படி தெரியும்? நான் எழுதுறேன்னு தெரிஞ்சாதானே.
எப்படி என்னன்னு பேர் போட்டு எழுத போற?
ஏ நான் என்ன போய் எழுதிட்டு போறேன், நீ ஐடியா மட்டும் சொல்லு.
என்ன ஐடியா சூர்யா?
வெளியே நிற்கும் போது சூரியன் சொல்லாது.
Okay okay.
Okay ஓகேங்கிறதெல்லாம் விடு. பார்த்த உடனே ஷாக் ஆகணும், யாரா இதுன்னு தேடணும், அந்த மாதிரி எழுதணும்.
ஏய், நீ சூர்யான் மட்டும் லெட்டர் போட்டு எழுத, அவ இந்த உலகத்தையே சுத்தி வருவா.
ஏ அதுக்கு நான் நேராவே போய் சொல்லிடுவேனே.
நீ தானே இந்த லெட்டர் எழுதுறவங்கள அவ தேடணும்னு சொன்ன, அப்புறம் நான் என்ன சொல்றது? யார் சொன்னாலும் அவளை தேட மாட்டா, அசால்ட்டா விட்டுருவா.
அவ தேடணும், யாரா இது யாரா இதுன்னு தேடணும்.
தேடுவாடா, நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா.
ஆ சொல்லு சொல்லு.
அவளை பத்தி கேவலமா எழுதுற, அவ தேடுவா.
எதுக்கு என்ன கொல்றதுக்கா?
அப்புறம் தெரியுதுல, தேடுற மாதிரி எழுதணும்னா என்ன எழுதுறது?
அதுதான் நானும் கேக்குறேன். இருபது பேப்பருக்கு மேல கசக்கி கசக்கி போட்டாலும் ஞாபகமே வர மாட்டேங்குது எதுவும். அவ தேடவும் செய்யணும், ஆனா நானும் கண்டுபிடிக்க கூடாது, அந்த மாதிரி எழுதணும்.
நீ சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? பைத்தியக்கார மாதிரி இருக்குடா. நீனும் தெரியக்கூடாதா, அவ தேடணுமா? என்னடா நீ
ஏ அந்த மாதிரி தானப்பா இருக்கணும்.
அப்படின்னா போயிட்டு நீ அவ கண்ணு முன்னாடி நின்னு மாஸ்கை கழட்டிட்டு அப்ப தேடுவா.
அப்புறம் ஏன் தேட போற? அவதான் என் கண்ணு முன்னாடி நிப்பாளே. எப்படியாச்சும் அவ ஒரு மாசத்துக்குள்ள நான் கரெக்ட் பண்ணும்.
அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துட்டு பைத்தியமாயிருவேன். ஏன்னா சாப்பிட கூட வரல, இங்க உட்காந்துட்டு அதான் கதை அடிச்சிட்டு இருந்தியா?
கதை அடிக்கல, கதை எழுதிட்டு இருந்தேன்.
எழுதுற லட்சணத்துக்கு நீ வேற.
இப்ப என்ன பண்ணலாம் நீயே சொல்லு. டெய்லியும் அவளுக்கு லெட்டர் எழுதணும்.
டெய்லியும் லெட்டர் எழுதி அவங்க அண்ணன் கிட்ட அடி வாங்கலான்னு இருக்க.
ஆமால, அதை மறந்துட்டு போயிரு. அவங்க அண்ணனுக்கு தெரியாம தீனா லெட்டர் கொடுக்கணும்.
நான் கொடுத்தா ஏன் மேல கோச்சுக்கோண்டா சாம்?
இல்ல அந்த வீட்டுக்குள்ள போற மாதிரி போச்சு, எப்படியாவது கொடுத்துரு.
ஏ பைத்தியப்ப, நான் தான் கொடுத்துட்டு உங்க அண்ணன் கிட்ட சொல்லிடுவான். அப்புறம் சாம் அவ்வளவுதான். என்ன
நான் போய் அவகிட்ட கொடுக்க சொல்ல, அவ யூஸ் பண்ற பொருள் மேல எங்கேயாச்சும் வச்சுட்டு அவ எடுத்து படிச்சுக்குவா.
இந்த ஐடியா கிழிச்சதுக்கு முதல்ல நீ என்ன லெட்டர் எழுதணும்னு பாரு, அப்புறம் இங்க வந்து வாய் பேசுவியா?
ஆமால மறந்துட்டு பாரு.
ஏய்
வாங்கம்மா.
அவங்க கிட்ட நீ ஏன் பேசுற? உள்ளார வா.
ஏய் என்னடி அவகிட்ட சொல்லி என்ன மிரட்ட வைக்கிறியா?
எவகிட்ட சொல்லி யாரை மிரட்ட வச்சனா?
என்ன அப்படியே தெரியாத மாதிரி நாடகம் ஆடாத.
எனக்கு இந்த நாடகம்லாம் ஆட தெரியாதுமா, தயவு செஞ்சு விட்டுருங்க.
என்ன திமிரா? நான் வந்திருக்கேன், எந்திரிச்சு நிக்காம நீ உட்கார்ந்துட்டு இருக்கியா?
நீங்க வந்ததுக்கு அவ ஏன் எந்திரிச்சு நிக்கணும்? அவ உட்காரதான் செய்வா.
நீ யாரா அவளுக்கு?
யாரா இருந்தா நீங்க என்ன பண்ண போறீங்க? வெளில போங்க. ஷாலு இப்ப வர போறியா இல்லையா?
அஜய் இரு வர.
அவ வந்து என்கிட்ட மிரட்டினா உன்கிட்ட வந்து மிரட்ட மாட்டேன்னு நினைச்சியா?
ஓ, அக்கா வந்து பேசுனதுக்கா நீங்க இவ்வளவு கோவப்படுறீங்க? எனக்கு இன்னொரு அம்மாவா இருந்தா இவங்க வந்து பேசுனாங்க, இதுல உங்களுக்கு என்ன?
என்னடி அவகிட்ட சொல்லி மிரட்ட வச்சதே தப்பு, இதுல உங்களுக்கு என்னன்னு கேக்குற? நான் அவளுக்கு பெத்த அம்மாடி.
இருந்துட்டு போங்க, நான் என்ன பண்றது அதுக்கு?
எல்லாம் பொம்பளை தானா?
ஐயோ ஆன்ட்டி சாரி, நான் கேர்ள், ஒன்னும் லேடி கிடையாது ஆன்ட்டி.
இனிமே என் பொண்ணுகிட்டயோ யார்கிட்டயோ சொல்லி என்னை மிரட்ட வச்ச அவ்வளோதாடி.
ஐயோ ஆன்ட்டி, நான் போய் சொல்லுவேனா?
அவங்களா வந்து மிரட்டினதுக்கு நான் என்ன ஆன்ட்டி பண்ணுவேன்?
ஓ, நம்ம ஷாலுவா அது?
ஆன்ட்டி சாரி, இது எங்க வீட்டு வாசல், தயவு செஞ்சு கிளம்புறீங்களா?
ஆ, உன் வீட்டு வாசல் தானே ஆகும். எவன் இவன் கூடயே சுத்திட்டு இருக்கல, அங்க சாம் கூட சுத்திட்டு இருந்தா இங்க இவன் கூட சுத்திட்டு இருக்கல.
ஆன்ட்டி கொஞ்சம் வார்த்தையை அளந்து பேசுங்க.
ஆ, உண்மையை தானே சொல்ற, பொய்யோன்னு சொல்லலையே. நான் என் பையனை ஏமாத்தலான்ற நினைப்போ? அவன் வேணா உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்னு நினைப்பான், ஆனா நான் நினைக்க மாட்டேன். அவகிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறது என்ன? அப்பப்பப்பா,
ஆன்ட்டி ஒரு பொண்ணு ஒரு பையனை ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்க கூடாதா? எதுக்கு இப்படி பேசுறீங்க?
பையன்கிட்ட பணம் இருக்குன்னு தானே நீ பின்னாடி சுத்திட்டு இருக்க. என்ன என் பையனை கல்யாணம் பண்ணிட்டு அவன் பணத்தெல்லாம் வாங்கிட்டு அவன் கூட ஓடி போலான் இருக்கியா?
அம்மா என்னம்மா பேசுறீங்க?
வந்துட்டான் அப்படியே. கடைசியில இவெல்லாம் ஏமாத்திட்டு நிக்கும் போது தான்டா உனக்கு தெரியும்.
ஒண்ணும் என் பணத்துக்காகலாம் ஆசைப்படல, என்ன பிடிச்சிருக்குன்னு அவ லவ் பண்றா. அது இல்லாம இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், நீங்க பேசணும்னு அவசியம் இல்ல. அவளை நான் நம்பினா மட்டும் போதும், நீங்களா நம்பணும்னு அவசியம் இல்லம்மா.
என்னடா அவசியம் இல்லை, எனக்கு என் பையன் மேல அக்கறை இருக்கும்டா.
உங்க மண்ணாங்கட்டி அக்கறையை நீங்களே வச்சுக்கோங்க தயவு செஞ்சு. அக்கறை அக்கறை ஃப்ரெண்ட்ஷிப் இவ்வளவு கேவலமா பேசுறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நான் சந்தேகப்பட்டா ஒரு நியாயம் இருக்கு, நீங்க ஏன் சந்தேகப்படுறீங்க? ஷாலு, என்னைக்காச்சும் நான் அஜய் கூட பேசணும்னு தப்பா ஏதாவது கேட்டேனா ஷாலு? இப்ப எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க இவங்க கேட்டாங்கன்ட்டு?
சார்
ஷாலு ரொம்ப தப்பா பேசிட்டாங்க சார். என்ன ஜெய், உங்களுக்காவது புரிய வேணாமா? சந்தேகப்பட வேண்டிய நானே எதுவுமே சொல்ல, அவங்க சொல்றாங்க, நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? நான் என்னைக்குமே ஷாலுவை சந்தேகமும் பட மாட்டேன், எதுவும் பட மாட்டேன்.
டேய் என்ன பேசிட்டு இருக்க? ஒரு நாள் ஏமாத்திட்டு அவன் கூட ஓடும் போதான் தெரியும்.
அம்மா இன்னொரு வாட்டி ஏதாவது இந்த மாதிரி பேசுனீங்க அவ்வளவுதான், நீங்க நான் மனுஷனாவே இருக்க மாட்டேமா. கட்டிக்க போற நானே சந்தேகப்படல, உங்களுக்கு என்னன்னு கேக்குறேன். அவளுக்கு நான் போன நான் பாத்துக்கிறேன். அவங்களுக்குள்ள இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு நல்லாவே தெரியும். தேவையில்லாம எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கொச்சப்படுத்தாதீங்க, தயவு செஞ்சு கிளம்புங்க. உங்களுக்கெல்லாம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி என்ன தெரியும் நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு பொண்ணு ஒரு பையனும் பேசிட்டாலே அது காதல் தான். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்க கூடாதா? ஒரு அண்ணன் தங்கச்சியா இருந்து பழகலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதுக்குள்ள நீங்க ஒண்ணு மூக்க நுழைக்காதீங்க. இப்ப ஏமாத்தினா என்ன தானே ஏமாத்த போறா, உங்கள இல்ல கிளம்புங்க. அப்புறம் அஞ்சலி ஒரு பையன் கூட ஃப்ரெண்டா பேசினா இப்படி தானே பேசுவீங்க.
ஏய் தேவையில்லாம அவளை அசிங்கப்படுத்தாத.
அப்ப நீங்க ஷாலுவை பண்ணது அசிங்கம் இல்லையாமா? அது மட்டும் உங்களுக்கு இனிக்குதுன்னு சொல்றீங்க அதானமா? காலையில அக்கா கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே நினைச்சேன் நீங்க ஏதோ பண்ணிருக்கீங்க. இந்த ஷாலுவை சொல்லணும், ஷாலு தான் எதுவுமே என்கிட்ட சொல்லல. ஒரு வாட்டி ஷாலு கிட்ட மிரட்டினீங்க நீங்க அவ்வளவுதாமா. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
வக்காலத்து வாங்கடா, செஞ்சாதான் உனக்குலாம் தெரியும்.
நான் பாத்துக்கிறேன்,
அவளை உன்னை ஏமாத்திட்டு நடு தெருவுல நின்னாதான்டா உனக்குலாம் புரியும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேமா, நீங்க கிளம்புங்க. என்ன ஷாலு பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கலாம், அப்புறம் ஏன் இப்படி பண்றீங்க?
இல்ல சாம், அம்மா ரொம்ப திட்டிட்டாங்க சார்.
நீ எல்லாம் திருந்த மாட்ட ஷாலு, நீ எல்லாம் திருந்தவே மாட்ட. அஜய் உங்களுக்கும் உங்களுக்கு நீங்க படிச்சவங்க தானே, உங்களுக்கே தெரியணுமா தெரியக்கூடாதா? நானே எதுவும் சொல்ல, எங்க அம்மா வந்து சொன்னா நீங்க வருத்தப்பட்டுருவீங்களான்னு. ஏன் ஷாலு இப்ப நீ என்ன நம்ப மாட்டல? அஜய் உங்களுக்கும் தான் இந்த கேள்வி, நம்ப மாட்டீங்களேன்னு? என்னைக்காச்சும் நான் வந்து சந்தேகப்பட்டிருக்கேன் உங்க மேல? இல்ல சார். என்னமோ நானே சந்தேகப்பட்டு வந்து கேட்ட மாதிரி நீங்க ரெண்டு பேரும் சோகத்துல இருக்கீங்க. இல்ல சார். இல்ல இல்லன்னு மட்டும் சொல்லுங்க. இன்னொரு வாட்டி அவங்க வந்து சொல்றாங்க இவங்க வந்து சொல்றாங்கன்னு ஏதாவது பண்ணி பாருங்க, உங்களுக்கு இருக்கு. அதனால ஷாலு நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல ஷாலு.
சார் நான் என்ன பண்ணேன்?
ஒண்ணு கூட என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல, அவங்க வந்து மிரட்டினது எதுவும் சொல்லல.
சாம் அவங்க வந்து மிரட்டவே இல்லை சாம்.
இன்னமும் போய் சொல்லிட்டு இருக்காது, எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேல மறைக்கணும்னு அவசியமே இல்லை ஷாலு.
சாம் அவங்க திட்டினாங்க தான், அது ஏதோ சும்மா தான்.
ஆ இப்படியே நம்பிட்டு நல்லா இருக்கும். ஒரு வாட்டி வந்து திட்டினாங்களா எது பண்ணாலும் என்கிட்ட வந்து சொல்லு. அது இல்லாம நீங்க ரெண்டு பேரும் வருத்தப்படணும்னு அவசியமே இல்லை. நான் சொன்னா நீங்க வருத்தப்படலாம், நான் சொல்லாம நீங்க யாராவது வருத்தப்பட்டீங்க அவ்வளவுதான். இன்னொரு டைம் இப்படி வக்காலத்து வாங்கிட்டுலாம் வரமாட்டேன், அப்படியே போயிருவேன். உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் கேவலப்படுத்தினாதான் நீங்க வருத்தப்படணும். நானே கேவலப்படுத்தல, உங்களுக்கு என்ன? உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளவு புனிதமானதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால ரெண்டு பேரும் வருத்தப்படுறதுல முதல்ல நிப்பாட்டு.
அஜய், ஒருவேளை நீ தான் சூரியன் தெரிஞ்சிருக்குமோ?
வாய மூடுமா நீ. உன்னதான் அவன் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கான்.
டேய் இல்லடா, கேட்ட சும்மா.
ஒன்னும் கிழிக்க தேவை.
ஏ நான் தான் சிரிச்சிட்டல, சிரியே.
நீ ஏன் சிரிக்க மாட்டே? என்ன டென்ஷன் ஏத்தி விட்டு நீ நல்லா சிரிப்பியே.
ஏ சிரி சாம்.
சிரிக்காத, எனக்கு செம்ம கோவம் வருது.
அப்ப நான் அப்பதான் பல்ல காட்டுவேன்.
உன்னெல்லாம் வச்சுட்டு என்னால மேய்க்க முடியாதுப்பா.
சார் மாடெல்லாம் மேய்ப்பாரு, எங்களெல்லாம் மேய்க்க மாட்டாரு. கேட்டுட்டியா அஜய்?
ஆ நல்லா கேட்டுட்டு ஷாலு. ஆமா நீ ஏன் லெட்டர் கையில வச்சிருக்க? ஏன் அது லெட்டர் இல்லப்பா, நாளைக்கு ப்ரிப்பரேஷன் காலேஜுக்கு. ஓ அப்படியா, ஓகேடா. ஆனா நீ காலேஜுக்கு ப்ரிப்பேர் பண்ணி நான் பார்த்ததே இல்லையே. இது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, அதான் ப்ரிப்பேர் பண்ணிக்கலான்னு.
அதுதான் அவன் சொல்றாள, நம்பி தொலையேன்.
இப்படி நம்பி நம்பி தான் நீ என்ன ஏமாத்துற தெரிஞ்சுக்கோ.
ஆமா பெரிய இந்த ஏமாத்துறோம்.
ஆமா சார், வாங்க வீட்டுக்குள்ள போலாம். ஆமாங்க, வந்து பத்து நிமிஷம் ஆச்சு, இப்ப சொல்லுங்க.
ஏய் சாம், அதான் கொஞ்சம் சிரிக்கிறது.
என் மூஞ்சி அப்படிதான் போ.
ஆக்க குரங்கு மாதிரி இருக்கு சாம்.
இருந்துட்டு போட்டு போ. என்கிட்டயே மறைச்சிட்டல.
யாரு நான் மறைச்சேன்.
அப்புறம் நாயா நீதான்
சரி சாம், ஓவரா பண்ணாத சாம், சிரி சாம்.
சிரிச்சு தொலைற உன் முன்னாடி.
ஆ இப்பதான் என் சாம் கியூட்டா இருக்கான்.
சார் எப்போதுமே கியூட் தான்.
அப்படி சொல்லு சாம், என் சாம் கியூட் தங்கம்.
நானும் ஓர் பெண்ணென பிறந்த பலனை இன்றேதான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் ஆண்கள் வர்க்கத்தை நானும் மதித்தேன். எந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன்.
ஆ இங்க வந்து காதல் போராட்டமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவனுக்கு கொஞ்சம் பொறாமை.
காதலன் வந்தோடனே ஃப்ரெண்ட்ஷிப்பை கழட்டி விட்ட பத்தியா நீ?
ஐயோடா, எனக்கு ரெண்டு பேருமே முக்கியம் தான்.
ஆ நல்லா வாடியே விட்டுமா.
இவன் கிடக்குற பைத்தியக்காரன்.
பாத்தியாடா உன் ஃப்ரெண்ட எப்படி எப்படி எல்லாம் பேசுறா தெரியுமா? என் ஃப்ரெண்டை காதலிச்சா இப்படிதான். என்ன சொல்ல உண்மைதானே?
அப்படி சொல்ல அஜய்.
ஃப்ரெண்டை காதலிச்சா நீங்க குழியில கூட போய் ஒழுகலாம்.
என்ன நீ என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கியா?
ஏ கிண்டலா இல்லப்பா, அதான் உண்மை. கரெக்டா நீ சொன்னது உண்மைதான்டா. நான் சொன்னது உண்மைதானே? நூத்துக்கு நூறு உண்மைதான்ப்பா.
ஓ அப்ப ரெண்டு பேரும் சின்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓஹோ, அது மேடம்க்கு இப்பதான் புரியுதோ. பாத்தியாடா உன் ஃப்ரெண்டை நம்ம கிண்டல் பண்றோன்னு கூட தெரியாம இருக்கா.
அவ்வளவு அப்பாவியா இருக்கல, இதுக்கு மேல பண்ற. ரெண்டு பேத்தையும் சேர்த்து வச்சு செய்யறனாலேன்னு பாரு.
அம்மா ஏன் இன்னும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்?
எங்களுக்குள்ளேயே தெரியாது, எனக்கு கொஞ்ச நாள் ஆகட்டும்னு இருக்கும், அவ்வளவுதான்.
சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, இவ்வளவு லவ் பண்றீங்க அப்புறம் என்ன?
ஏய் என்ன துரத்தி விடுறதுல நிறைய ஆர்வமா இருக்க போல.
இல்ல ஷாலு, நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு லவ் பண்றீங்களே, கல்யாணம் பண்ணா இன்னும் சூப்பரா இருக்குங்கிற. அதுக்கப்புறம் உங்களை யாரையும் பிரிக்க நினைக்க மாட்டாங்கல்ல? நினைக்க மாட்டாங்கதான், இருந்தாலும் ஃபேமிலி கூட இருந்தா நல்லா இருக்கும்ல. அதுவும் கரெக்ட் தான், ஃபேமிலி இருக்கும்போது அது ஒரு சந்தோஷம்.
என்ன சாம், கல்யாணம் பண்ணிக்கலாமா?
பொண்ணு ஓகே சொன்னா எப்ப வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம்ப்பா.
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் அனல் பாயும்.
நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம். மை சிலிர்க்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன?
பா ரெண்டு பேரும் என்ன மறந்துட்டாங்க, நம்ம போய் நம்ம ஆளை பார்ப்போம்.
என்ன சாம், ஓகே தானே?
எனக்கு டபுள் ஓகே தான்ப்பா.
ஏ அஜய் உனக்கு?
அவன் போய் ஃபைவ் செகண்ட்ஸ் ஆயிடுச்சு.
ஓ போயிட்டானா?
போயிட்டான் போயிட்டான், நம்ம துரத்தி விட்டோனா
ஆமால, அவன் ஒருத்தன் உட்கார்ந்துட்டு இருக்கிறதே மறந்துட்டேன்.
மறப்பமா மறப்ப நீ.
சரி சாம், நீங்க போங்க.
ஆ பாய் ஷாலு.
அப்புறம் சாம் வீட்டுல போய் அம்மா கிட்ட எல்லாம் கத்திட்டு இருக்காத.
கத்த மாட்டமா விடு.
கத்தனன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான் சாம். நீ நானும் பாக்குற கத்தை மட்டும் செஞ்சிரு, உனக்கு இருக்கு.
கத்துனா நீ சொல்லு. உங்க அம்மா கிட்ட போய் கத்தவே மாட்டே விடு. அவங்க பேசினாங்கன்னு தான் பேசினா, அதுக்கப்புறம் நார்மலா தான் பேசுவேன். ஏன்னா நார்மலா பேசினாதான் அம்மாவோட மனசை கழிக்க முடியும்.
எப்படி?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஆ பார்த்து கிழிச்சிருவேன்.
ஏய் நான் பாத்துருவேன்ப்பா. ஆமா ஷாலு, எப்ப இங்க இருந்து போவ?
டேய் என்னடா வார்த்தை கேக்குற, எப்ப போவேன்னு கேட்ட?
இல்ல இல்ல, எப்ப இந்த வீட்டை விட்டு அந்த வீட்டுக்கு போவேன்னு கேக்குறேன்.
நானும் அந்த மீனிங்ல தான்டா எருமை சொல்றேன். ஏன்னா இங்க இருக்க கூடாதா?
எப்ப பார்த்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் போயிருவியே, இங்க இவ்ளோ நாள் இருக்கியா அதான் கேட்டேன். இவ்ளோ டைம் சொல்லியிருக்கேன் போகாத போகாதன்னு சொல்லிட்டு, ஆனாலும் போயிருவியா அதான் கேட்டேன்.
இப்ப இருக்கணும்னு தோணுது, நான் இருப்பேன். இதுல உனக்கு என்ன?
அம்மா தாயே, எனக்கு ஒண்ணுமே இல்லை, நீ இரு, என்னமோ பண்ணு, நீ இருந்தா எனக்கு சந்தோஷம்.
ஆ உனக்கு சந்தோஷம்னா நான் இருக்க மாட்டேன்.
எது நீ இருக்க மாட்ட.
சும்மா சொல்லுவேன், இங்க தான் இருப்பேன். சரி ஓகே சார், நான் போறேன். அப்பா வீட்டுல தனியா இருக்காரு.
ஆ ஓகே ஷாலு.
அப்பா இந்த நேச்சுரல் இவ்வளவு கியூட்டா இருக்குல்ல. இந்த சாங்க கூப்பிட்டு அங்கங்கே போறேன்னு போயிட்டான். எப்ப பார்த்தாலும் ஆளை பக்கறேன்னு ஓடியாராம்ப்பா. என்கிட்ட கண்டுக்கவே மாட்டேங்க.
ஏன் கவலைப்படுறதுதான் நான் இருக்கேன். வரும்னு இருக்கிற வரைக்கும் நீ ஏன் கவலைப்படுற?
என்ன நான் சந்தோஷமா இருந்தாலே பிடிக்கவே பிடிக்காதா? மூக்கு வேர்த்து வந்துருவியா?
சந்தோஷமா இருந்தா நான் வர வேணாம் உன்னை கவலைப்படுத்துறதுக்கு.
ஏய் உன் வேலையை பார்த்துட்டு போயிரு, நானே சந்தோஷமா இருக்கேன், கடுப்பேத்தாத.
ஆ நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன். நீ கவலைப்படும் போது நான் உன் கூட தானமா இருக்கணும்.
நீ கூட இருந்து என் கண்ணீரையே தொடக்க போற, கொஞ்சம் நிறைய கண்ணீரை தான் வர வைப்பேன். நான் பல்ல காட்டிட்டு இருக்கேன்னு மட்டும் நினைக்காத, பேசாம எந்திரிச்சு போயிரு. இதுல தள்ளி உட்கார எருமை.
என்ன டார்லிங், என்ன போய் தள்ளி உட்கார சொல்ற?
உங்க அப்பாவே தள்ளி உட்கார சொல்ல முடியும்? தள்ளி உட்காரா.
அப்பாவானா எதுக்கு இழுக்கிறதுக்குள்ள?
உங்க அப்பா உன்னை அடிச்சு வளர்த்திருந்தா நீ சரியா இருந்திருப்ப. உங்க அப்பா தான் உன்னை அடிச்சு வளர்க்கலையே, அதனாலதான் இந்த லட்சணத்துல ஆடிட்டு இருக்கு.
நான் ஆடிட்டு போற உனக்கு என்னம்மா?
அதை போய் வேற எங்கேயாச்சும் ஆடு, ரோட்ல போட்டா கூட பத்து இருபது ரூபா கிடைக்கும் போ.
ஏ என்ன ஓவரா பேசுற, நான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன்னு மட்டும் நினைக்காத.
அதே மாதிரி நானும் சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்கேன்னு நினைக்காத, என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. எல்லாம் சூர்யாவை கொன்னதுக்கே உன்னால பழி வாங்கி இருக்கணும். போனா போதுன்னு விட்டு வச்சால என்ன சொல்லணும்? டேய் கையை எடுத்துரு, என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. எங்க அண்ணனை கூப்பிட்டேன்னு வை, அவ்வளவுதான். நீ
கூப்பிடு, என்ன பண்ணிருவோம் உங்க அண்ணன்?
அண்ணா.
என்ன கூப்பிட்ட உடனே உங்க அண்ணன் வந்து நின்றுவான்னு நினைப்பா.
ஆமா, எங்க அண்ணன் எனக்காக வந்து நிப்பா.
டேய் வந்துட்டான்,
என்னடா கை கீழே இறங்கிருச்சு, எங்க அண்ணன் வந்துட்டான்ல கூப்பிட்ட உடனே.
ஓவரா ஆடாத.
உனக்கு தான் எங்க அண்ணன் வரமாட்டேன்னு நினைச்சல, வந்துட்டான்ல, அதுதான் பயம்.
இங்க என்னடா பண்ற?
ஆணி புடுங்கிட்டு இருக்கானா?
டேய் எந்தர்ரா, நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணதான் பார்க்க வந்த. போய் பொண்ணை பாரு, ஏன் தங்கச்சி எதுக்கு பார்க்க வந்த? அந்த பொண்ணே உன் தங்கச்சி தான்டா. என்ன நீ ஏன் நினைச்சிட்டு இருக்கியா? அந்த மரியாதையை எந்திரிச்சு ஓடிரு. இன்னைக்கு அடி வாங்கின மாதிரி ரிட்டர்ன் அடி வாங்கிட போற, ஓடிரு. அவளை பார்க்க வரதா இருந்தா வீட்டுக்குள்ள இருக்கும் போது பார்க்க வரணும். அது என்ன தனியா உட்காந்துட்டு இருக்கும் போது பார்க்க வருது? நானும் அப்பையில இருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீ இங்கே தான் சுத்திட்டு இருக்க.
குட்டி போட்ட போன மாதிரி எங்க வீட்டே எதுக்குடா சுத்திட்டு இருந்த?
தெரிஞ்சிருச்சா?
அதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சு சேர்ந்துருச்சு போடா. டைம் வந்து நான் அண்ணனை கூப்பிட மாட்டேன், என் கையை தான் பேசுவேன்.
அத முதல்ல செய். நீ எந்திரிச்சு போடான்னு வந்துட்டான்.
என்னால தொடவே கூடாதுண்ணா.
கொஞ்சம் சந்தோஷமா இருந்துடக்கூடாது.
இருக்க கூடாதுடா. பாத்து எகிரி குதி, நீ பாட்டுக்கு எகிரி குதிக்கிறேன்னு கை காலை உடச்சுக்காத. இருக்கிறதே எலும்புதான்.
என்னமா தங்கச்சி அவ வந்தோன்னு என்ன கூப்பிட்ட?
இதாண்டா வீட்டுக்குள்ள இருந்தா உன்னை கூப்பிட்டா மட்டும் தான் அவ போவா.
ஓஹோ, அப்ப இதுக்காக தான் என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்க.
யூஸ் பண்றதா? நீ தான் என்னோட அண்ணன். நான் கூப்பிட்ட உடனே வந்து நின்ன பத்தியா? இதுதான் அண்ணன் தங்கச்சி பாசம்.
ஆமாமா ஆமா, இப்படியா கத்துவேன் நான் என்னமோ ஏதோன்னு ஓடி வந்தேன்.
ஏய் ரத்னா, அந்த பைத்தியம் மேல இருந்து கையை எடுக்காம வச்சிருந்துச்சுடா.
செவனிலேயே உன்னை அடிச்சிருந்தா கையெடுக்காம வச்சிருப்பானா?
ஏய் அந்த ஜந்துவெல்லாம் நான் தொட மாட்டேப்பா.
ஓ, அப்ப நான் மட்டும் அவனை வந்து அடிக்க.
ஏய் நீ அடிக்கலாம், நான் அடிச்சலாம் அதுவே ஒரு ஜந்து மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்கு. அது மேலலாம் கை வைக்க முடியுமா?
ஆ, எப்ப எந்திரிச்ச நீ?
நீ என்னை எழுப்பி விட்டு போனல, அப்பவே எந்திரிச்சு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கேன்.
ஓ, எப்ப சாப்பிட வேண்டியதானே?
ஏய் இது பிளேஸ் நல்லா இருக்குப்பா, இங்க உட்காந்து சாப்பிடலாமான்னு இருக்கு. என்னடாடா எனக்கு எடுத்துட்டு வரியா?
ஆ, எடுத்துட்டு வருவாங்க, மரியாதையா போயிரு. உனக்குன்னு கடவுள் ரெண்டு கையே ரெண்டு கால்ல கொடுத்துருக்காதுல, போ.
ஏய் அண்ணா, தங்கச்சிக்காக இதை கூட செய்ய மாட்டியா?
செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்.
டேய் ஒரே வார்த்தையில முடிச்சிட்ட.
சரி செய்ய மாட்டேன். இது எப்படி நாலு வாரத்து பொறுமையா வந்துச்சா?
கிழிச்சிச்சு, பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்காத. டேய் அண்ணா ப்ளீஸ், நான் இந்த தங்கைக்காக இதை கூட செய்ய மாட்டாயா?
செய்ய மாட்டேன். உன்கிட்ட நல்லா கெஞ்ச நான் உனக்கு எடுத்துட்டு வந்து தரேன்.
ஏ அண்ணா தங்கச்சி கெஞ்சன்ட்டியே, எனக்கு அந்த மாதிரி சோறு வேண்டாம் போ.
ஓஹோ வேண்டாமா, சந்தோஷம்.
இந்த தங்கைக்காக இதை கூட செய்ய மாட்டேன்னு நான் ரொம்ப வருத்தமா இருக்கேன். என்கிட்ட பேசாத. இன்னைக்கு நைட் ஃபுல்லா நான் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்க போறேன். நான் அழுந்துகிட்டு இருக்கேன் போ.
போராட்டமா பண்ணு பண்ணு. சரி பாய், நான் போயிட்டு வரேன்.
ஐயோ போறான், பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக்கு. இங்க ஒரு தங்கச்சி சாப்பிடாம இருக்கா, ஓகேன்னு போறல்ல, நீ போ. இந்த தங்கச்சி பட்னியை கடந்தா உனக்கு என்ன, நீ போ, நீ நல்லா கொட்டிக்கோ.
ஓவரா நடிச்சுக்கிட்டு இருக்காது சரியா? போ போறேன் பாய்.
என்ன போகலையா போ. இந்த தங்கச்சி மேல உனக்கு கொஞ்சம் கூட பாசம் இல்லைன்னா கிளம்பு.
ஐயோடா உண்மையாலுமே இல்லம்மா, நான் போயிட்டேன்.
ஐயோ போறோம் போறோம் போறோம். இதுக்கு மேல இந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகாதுப்பா, திரும்பி அவங்கிட்டே கேட்டுருவோம். டேய் சாம்,
ஆ சொல்லு சொல்லு, இங்கேதான் நிக்கிறேன், நீ சொல்லு.
நீ இன்னும் போகலையா?
அப்படியே ஏதோ கேப்பேன்னு தெரியும், அதனால தான் நின்னுட்டு இருக்கேன்.
நான் கூட நீ போயிட்டியோன்னு நினைச்சேன். ப்ளீஸ் நான் ஏதாவது செய்யணும்.
என்ன செய்யணும்?
ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக சாப்பாடு போய் வாங்கிட்டு வாண்ணா, காலெல்லாம் வலிக்குது, அங்கிருந்து நடந்து போகணும்.
வாய் மூடிட்டு வந்து அங்க உட்காரு, அங்க உட்காந்து சாப்பிடு. எனக்கெல்லாம் கால் வலிக்காதான்?
இந்த தங்கைக்காக எது செஞ்சாலும் கால் வலிக்காதுண்ணா, ப்ளீஸ் நான்.
ஆனா எனக்கு கால் வலிக்குமே.
டே அண்ணா எனக்காக நான், அண்ணா எனக்காக செய்யணும்.
உனக்காக கூட செய்ய முடியாதேமா.
ஏ அண்ணா ப்ளீஸ், நான் உன் காலில் கூட விழுகிறேன்.
ஆ விழுகு விழுகு, தாராளமா விழுகு. விழுந்தேன்னா நானே போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
டே அண்ணா இந்த தங்கச்சியை காலெல்லாம் விழுக வைக்கலாமா? இந்த தங்கச்சியை தாங்கணும், நீ காலில் விழுக வைக்க கூடாது.
ஆனா நான் செய்வேனே.
ஏ ப்ளீஸ் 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 பா.
கீசும் கிடையாது ஓசும் கிடையாது, போ. கீசை கொண்டு போய் குப்பையில போடு.
அண்ணா
என்ன தங்கையே அடைச்சி சொல்லு.
அண்ணா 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 ப்ளீஸ் அண்ணா இந்த தங்கச்சிக்காக செய்யணும், காலெல்லாம் விழுக முடியாது.
இந்த காலை விழுகிறது ஓவரா கெஞ்சிட்டேன்னு செய்யற, ஓகேவா?
இந்த தங்கச்சிக்காக செஞ்சா போதும்.
இந்த தங்கச்சிக்காக தான் செய்யறேன், போதுமா?
ஆ அது போதும்.
என் வாழ்க்கை வரமாக அட நீயும் பிறந்தாயே, என் உயிரே உரமாக என் நெஞ்சில் கரைஞ்சாயே. பசி தூக்கத்தை மறந்து நீயும் அட பாசத்தை பொழிஞ்சாயே. தினமும் முகம் பார்த்து பூக்கும் புது விடியலும் தந்தாயே.
நீ எனக்கு சாமி, இந்த பூமி அடையெல்லாம் நீ.